Welcome to S D V life. இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, இந்தியாவிலேயே தலை சிறந்த டேரக்டர்ஸ்ல இவர் ஒருத்தர். இவர் டேரக்டர் மட்டும் கிடையாது, தமிழ் திரையுலகத்துல நடிகர், வசன எழுத்தாளர், திரைக்கதை அமைப்பாளர், டைரக்டர், சிறப்பு வேடம் ஏற்கும் நடிகர், producer, journalist, dubbing artist, singer, composer, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போலாம். அது மட்டும் இல்லாம அரசியல்லையுமே இருக்காரு. எல்லாத்துலயுமே கலந்துக்கிறது மட்டும் இல்லாம சிறப்பான முறையிலையுமே நடத்திக்கிட்டு இருக்காரு. ஆமாங்க, டைரக்டர் கே பாக்யராஜ் அவர்களோட லைஃப் ஹிஸ்டரியை தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி கே பாக்யராஜ் அவர்களோட மூவி உங்களுக்கு என்ன பிடிக்குன்றதை என்னோட கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம என் சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்றீங்கன்னா மறக்காம ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கே பாக்யராஜ் அவர்கள் ஜான்வரி செவன்த் நைன்டீன் பிப்டி த்ரீல பிறந்திருக்காரு. இவரோட பிறந்த ஊர் ஈரோடு மாவட்டத்துல உள்ள கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்துல உள்ள வெள்ளன் கோவில். இவருடைய அம்மா அப்பா பெயர் என்னன்னா கிருஷ்ணசாமி, அவருடைய தந்தை பெயர் அமராவதி அம்மாள், அவருடைய தாயார் பெயர். இவருக்கு ரெண்டு அண்ணன்கள் இருக்காங்க. இவர் தான் கடைசி பையன். அவருடைய அண்ணன் பெயர் செல்வராஜ் மற்றும் தன்ராஜ் அவர்கள். பாக்யராஜ் அவர்களோட பர்சனல் லைஃப்னு பார்த்தோம்னா, பாக்யராஜ் அவர்களோட படத்துல நடிச்சிட்டு இருந்த துணை நடிகையை திருமணம் பண்ணியிருக்காரு. அவருடைய மனைவி பிரவீனா. அவங்க இன்று போய் நாளை வா, மௌன கீதங்கள், பாமா ருக்மணி இந்த மாதிரி பாக்யராஜ் அவர்களோட படத்துல சில படங்கள்லையுமே நடிச்சிருக்காங்க. அவங்களோட லைஃப் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனா அவங்களோட உடல்நிலை நல குறைவுனால, எந்த ஒரு மருத்துவமும் சரியாக இல்லாததுனால நோய்வாய்ப்பட்டு அவங்க இறந்துட்டாங்க. அவங்களோட ஞாபகார்த்தமா பாக்யராஜ் அவர்கள் அந்த மோதிரத்தை போட்டிருப்பாரு. அந்த மோதிரம் இப்போ வரைக்கும் அவரோட கையில இருக்கும். தனியாகவே வாழ்ந்து வந்த பாக்யராஜ் அவர்கள் சிலரின் விருப்பத்திற்கு ஏத்த மாதிரி இன்னைக்கு முன்னணி நாயகியர்ல ஒருவரா இருந்த பூர்ணிமா ஜெயராமன் அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அவங்களுக்கு சரண்யா பாக்யராஜ் மற்றும் சாந்தனு பாக்யராஜ்னு ரெண்டு பசங்களும் இருக்காங்க. சரண்யா பாக்யராஜ் அவர்கள் தன்னோட ஒரே ஒரு படத்துல மட்டும் நடிச்சுட்டு இப்போ ஜுவல்லரியோட டிசைனிங் ஒர்க் பார்த்துட்டு இருக்காங்க. சாந்தனு பாக்யராஜ் அவர்கள் சக்கரக்கட்டிங்கிற படத்துல இன்ட்ரடக்ஷன் ஆயிருக்காரு. அதை தொடர்ந்து இப்போ வரைக்கும் தமிழ்லையும் சரி மலையாளத்திலையும் சரி ஒரு வளர்ந்து வரும் ஆக்டரா இருக்காரு. இவங்க ரெண்டு பேர்த்தையுமே தமிழ் திரையுலகத்துல இன்ட்ரடக்ஷன் பண்ணது கே பாக்யராஜ் அவர்கள் தான். நைன்டீன் செவன்டி செவன்ல டைரக்டர் பாரதி ராஜா அவர்கள் அவரோட ஃபர்ஸ்ட் மூவியை எடுத்திருக்காரு. அந்த படம் தான் பதினாறு வயதினிலே. அதுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அசிஸ்டன்ட் டைரக்டராகவும் இருந்திருக்காரு பாக்யராஜ் அவர்கள். அந்த படத்தை வெற்றியை தொடர்ந்து அதுக்கடுத்து பாரதி ராஜாவோட இரண்டாவது படமான கிழக்கே போகும் ரயில்ங்கிற படத்துல அசிஸ்டன்ட் டைரக்டரா மட்டும் இல்லாம தமிழ் காமெடி நடிகரான கவுண்டமணியோட ஒரே ஒரு இடத்துல நடிச்சிருப்பாரு. தன்னோட ரோலை சின்னதா கொடுத்தாலும் நடிச்ச ஒரே காரணத்துக்காக, அது மட்டும் இல்லாம அந்த இடத்துக்கு என்ன தேவையோ அந்த எக்ஸ்பிரஷனோட சிறப்பாக நடிச்ச காரணத்துக்காக பாரதி ராஜா அவர்களோட தேர்ட் மூவியான சிகப்பு ரோஜாக்கள் படத்துல ரெண்டு இடத்துல ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலையுமே கொடுத்திருப்பாரு. ஒரு ஃபுட் மெஸ்ல ஒர்க் பண்ற ஆளா இருப்பாரு. அந்த ரோலை ரொம்ப சிறப்பாகவுமே நடிச்சிருப்பாரு. சிகப்பு ரோஜாக்களுக்கு வசனகர்த்தாவும் இவர்தான். கொடுத்த சின்ன ரோலா இருந்தாலும் அவருக்கு சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரி இவர் நடிச்ச ஒரே காரணத்தினால, அவருக்கு பிடிச்சு போய் இருக்க காரணத்தினால நெக்ஸ்ட் அவர் எடுத்த புதிய வார்ப்புகள் படமான பாரதி ராஜா அவர்களோட டைரக்ஷன்லயே டயலாக் ரைட்டரா மட்டும் இல்லாம ஹீரோவாவே இன்ட்ரடக்ஷன் பண்ணியிருக்காரு. பாக்யராஜ் அவர்கள் முழு இயக்குனரா இருந்து பண்ண முதல் படமாக இருந்தது எதுனா சுவர் இல்லாத சித்திரங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது வருஷம் ரிலீஸ் ஆயிருக்கு. அதை தொடர்ந்து கன்னி பருவத்திலே, அதை தொடர்ந்து இவ்வளவு நாள் டைரக்டரா மட்டும் இல்லாம இப்போ ப்ரொடியூசராகவும் இறங்கியிருக்காரு. ஒரு கை ஓசை படத்துல ஃபர்ஸ்ட் ப்ரொடியூசரா இருந்திருக்காரு. அந்த படத்துல சாதாரண ப்ரொடியூசரா மட்டும் இல்லாம ஒரு நல்ல வெற்றி படத்தையுமே கொடுத்திருக்காரு. அதை தொடர்ந்து பாமா ருக்மணி, குமரி பெண்ணின் உள்ளத்திலே, மௌன கீதங்கள், இன்று போய் நாளை வா, விடியும் வரை காத்திரு, இந்த மாதிரி பல படங்கள் அவருக்கு வெற்றி வாகை மட்டுமே சூடினது. அந்த வரிசையிலேயே அந்த ஏழு நாட்கள், தூரல் நின்னு போச்சு போன்ற படங்களுமே இடம்பெற்றிருந்துச்சு. அதை தொடர்ந்து one of the best movie அவர் எடுத்ததுலேயே டார்லிங் டார்லிங் டார்லிங். இந்த படம் பாலிவுட் வரைக்குமே பேசப்பட்டுச்சு. இந்த படத்தோட கதாநாயகி அவர்களை தான் அப்போ லவ் பண்ணி திருமணம் பண்ணிக்கிட்டாரு. அதை தொடர்ந்து நைன்டீன் எயிட்டி டூல முந்தானை முடிச்சு மூவி ரிலீஸ் ஆனது. அதுலதான் ஊர்வசி அவர்கள் அறிமுகமான படம்னு சொல்லலாம். இந்த படம் சென்னையில மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல நிறைய இடத்துல பல வாரங்கள் ஓடின படம்னு சொல்லலாம். இந்த படங்கள்ல பல சர்ச்சைகள் ஏற்பட்டாலுமே அவற்றையெல்லாம் பொருட்படுத்தாம வெற்றிகள் குமிஞ்சதுன்னு தான் சொல்லணும். அதே வரிசையில சின்ன வீடு, எங்க சின்ன ராசா, இது நம்ம ஆளு, இந்த மாதிரி பல படங்கள் அடங்கும். இந்த படங்கள் பெரிய வசூலையும் தாண்டி பல விருதுகளையுமே குமிச்சதுன்னு தான் சொல்லணும். அதை தொடர்ந்து நைன்டீன் எயிட்டி ஃபோர்ல வந்த விதி மூவி, அன்புள்ள ரஜினிகாந்த், அதை தொடர்ந்து தாவணி கனவுகள். இந்த படத்துல டைரக்ஷன் பண்ணது மட்டும் இல்லாம எழுத்தாசிரியரும் அவர்தான், நடிப்பும் அவர்தான். அதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துல ரிலீஸ் ஆன ஒரு கைதியின் டைரி, இந்த படத்துக்கு எழுத்து இயக்குனரா இருந்திருக்காரு. அதை தொடர்ந்து அதே படத்துல ரிலீஸ் ஆன நான் சிகப்பு மனிதன் படத்துல நடிச்சிருக்காரு. அதை தொடர்ந்து அதே வருஷத்துல நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல ரிலீஸ் ஆன சின்ன வீடு படத்துல டைரக்டரா மட்டும் இல்லாம எழுத்து ஆசிரியர், அது மட்டும் இல்லாம அதுல ஹீரோவாவும் நடிச்சிருக்காரு. அதை தொடர்ந்து கண்ணை திறக்கணும் சாமிங்கிற படத்துக்கு எழுத்தாசிரியரா இருந்திருக்காரு. அடுத்ததாக எங்க சின்ன ராசா நைன்டீன் எயிட்டி செவன்ல ரிலீஸ் ஆனுச்சு. அந்த படத்துல டைரக்டரா மட்டும் இல்லாம எழுத்தாசிரியர், அது மட்டும் இல்லாம ஹீரோவாவும் நடிச்சிருக்காரு. அதை தொடர்ந்து நைன்டீன் எயிட்டி செவன்ல ரிலீஸ் ஆன சின்ன குயில் பாடுதுங்கிற படத்துல நடிகரா நடிச்சிருக்காரு. அதை தொடர்ந்து நைன்டீன் எயிட்டி எயிட்ல இது நம்ம ஆளு, இந்த படத்துல எழுத்தாசிரியரா மட்டும் இல்லாம ஹீரோவாவும் நடிச்சிருக்காரு. அடுத்ததாக என் ரத்தத்தின் ரத்தமே, இந்த படத்துல ஹீரோவா நடிச்சிருக்காரு. அடுத்ததாக அதே வருஷமான நைன்டீன் எயிட்டி நைன்ல ரிலீஸ் ஆன ஆறாரோ ஆரிராரோ, இந்த படத்துக்கு டைரக்டர், ப்ரொடியூசர், எழுத்தாசிரியர், நடிகரும் இவரா தான் இருந்திருக்காரு. அடுத்ததாக பொண்ணு பார்க்க போறேன் படத்துக்கு எழுத்தாசிரியரா இருந்திருக்காரு. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது வருஷத்துல வந்த அவசர போலீஸ் நூறுங்கிற படத்துக்கு இயக்குனரா மட்டும் இல்லாம எழுத்தாசிரியர் மற்றும் நடிகரா இருந்திருக்காரு. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராவது வருஷத்துல ரிலீஸ் ஆன பவுனு பவுனு தான் படத்துக்கு இயக்குனர் மற்றும் எழுத்தாசிரியர் மற்றும் நடிகரா நடிச்சிருக்காரு. அடுத்ததாக ருத்ராங்கிற படத்துக்கு எழுத்தாசிரியர், அது மட்டும் இல்லாம ஹீரோவா நடிச்சிருக்காரு. அடுத்ததாக சுந்தரகாண்டம் படத்துக்கு டைரக்டர், ப்ரொடியூசர், எழுத்தாசிரியர் மற்றும் ஹீரோவா நடிச்சிருக்காரு. அடுத்ததாக நைன்டீன் நைன்டி டூல ரிலீஸ் ஆன பேட்டா படத்துக்கு எழுத்தாசிரியரா இருந்திருக்காரு. அதை தொடர்ந்து அம்மா வந்தாச்சு படத்துக்கு நடிகரா நடிச்சிருக்காரு. அடுத்ததாக நைன்டீன் நைன்டி டூல வந்த படமான ராசிக்குட்டிக்கு இயக்குனர், கதையாசிரியர், அது மட்டும் இல்லாம ஹீரோவாவும் நடிச்சிருக்காரு. அடுத்ததாக நைன்டீன் நைன்டி ஃபோர்ல வீட்ல விசேஷங்க, இந்த படத்துக்கு இயக்குனர், கதையாசிரியர், ஹீரோவாவும் இருந்திருக்காரு. இந்த படத்தை பத்தி ஒரு இன்டர்வியூலையுமே சொல்லியிருக்காரு. நான் வீட்டுல விசேஷங்க படத்தை மட்டும்தான் ஓரளவு சுற்றியுள்ள படத்தை பார்த்து எடுத்தேன், ஆனா மற்ற படங்கள் அனைத்துமே என்னுடைய கற்பனையில் வந்த படங்கள் மட்டும்தான் சொல்லியிருக்காரு. அடுத்ததாக நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல ஒரு ஊர்ல ஒரு ராஜகுமாரி இந்த படத்துக்கு டைரக்டர், கதையாசிரியர், ஹீரோ. அடுத்ததாக தாய்க்குலமே தாய்க்குலமே படத்துக்கு எழுத்தாசிரியர். அடுத்ததாக ஞானப்பழம் படத்துக்கு ஹீரோ. அடுத்ததாக வேட்டியை மடிச்சுக்கட்டு படத்துக்கு டைரக்டர், ப்ரொடியூசர், கதையாசிரியர், ஹீரோ. அடுத்ததாக டூ தௌசண்ட்ல ரிலீஸ் ஆன கபடி கபடி படத்துக்கு கதையாசிரியர். அடுத்ததாக டூ தௌசண்ட் ஒன்ல ரிலீஸ் ஆன டுவெல் பி படத்துக்கு கதையாசிரியர். அடுத்ததாக டூ தௌசண்ட் த்ரீல ரிலீஸ் ஆன சொக்கத்தங்கம் படத்துக்கு டைரக்டர், கதையாசிரியர். அடுத்ததாக டூ தௌசண்ட் சிக்ஸ்ல ரிலீஸ் ஆன பாரிஜாதம் படத்துக்கு டைரக்டர், கதையாசிரியர், ஹீரோவாவும் இருந்திருக்காரு. அதை தொடர்ந்து அதே வருஷத்துல சம்திங் சம்திங் அதாவது உனக்கும் எனக்கும் படத்துக்கு ஹீரோவுக்கு அப்பாவா வந்திருப்பாரு. அந்த கேரக்டரை ரொம்பவும் சூப்பரா நடிச்சிருப்பாரு. அடுத்ததாக ரெண்டு படத்துக்கு ஒரு நடிகரா. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி ஏழுல ரிலீஸ் ஆன முதல் முதலாய் படத்துல ஒரு நடிகரா. அடுத்ததாக அதே வருஷத்துல ரிலீஸ் ஆன காசு இருக்கணும் படத்துக்கு ஒரு நடிகரா. மாணவன் நினைத்தால் படத்துக்கு ஒரு நடிகராக. அடுத்ததாக டூ தௌசண்ட் நைன்ல ரிலீஸ் ஆன நினைத்தாலே இனிக்கும் படத்துக்கு ஒரு நடிகரா வந்திருப்பாரு. அந்த படத்துலயுமே தன்னோட கேரக்டரை ரொம்பவும் அருமையா நடிச்சிருப்பாரு. அடுத்ததாக டூ தௌசண்ட் டென்ல ரிலீஸ் ஆன உத்தமபுத்திரன் படம் ஹீரோவுக்கு பெரியப்பாவா நடிச்சிருப்பாரு. அதுல தன்னோட குடும்பத்துல ஒரு நல்ல தலைவராகவும் இருப்பாரு. அடுத்ததாக டூ தௌசண்ட் டென்லயே ரிலீஸ் ஆன அவருடைய மகன் படமான சித்து பிளஸ் டூ மூவிக்கு டைரக்டர், ப்ரொடியூசர், கதையாசிரியரா மட்டும் இல்லாம அவர் ஒரு கேரக்டருக்கும் நடிச்சிருப்பாரு. அடுத்ததாக டூ தௌசண்ட் லெவன்ல மாவீரன் படத்துல, அதை தொடர்ந்து வாகை சூடவா படத்துல ஹீரோவுக்கு அப்பாவா நடிச்சிருப்பாரு. டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல ரிலீஸ் ஆன நினைத்தது யாரோங்கிற படத்துக்கு அவருடைய கேரக்டராகவே நடிச்சிருப்பாரு. அதை தொடர்ந்து டூ தௌசண்ட் பிப்டீன்ல ரிலீஸ் ஆன துணை முதல்வர் படத்துக்கு எழுத்தாசிரியரா மட்டும் இல்லாம ஒரு கேரக்டருக்கும் நடிச்சிருப்பாரு. அதை தொடர்ந்து டூ தௌசண்ட் பிப்டீன்ல ரிலீஸ் ஆன மூணே மூணு வார்த்தைங்கிற படத்துக்கு கேரக்டரா நடிச்சிருப்பாரு. அதை தொடர்ந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல ரிலீஸ் ஆன கணிதன், வாய்மை, முப்பரிமாணம், ஐயனார் விடுதி, டூ தௌசண்ட் செவன்டீன்ல வெருளி, இவன் யார் என்று தெரிகிறதா, பிரம்மா டாட் காம், கிளம்பிட்டாங்கயா கிளம்பிட்டாங்கயா, டூ தௌசண்ட் எயிட்டீன்ல Koothan, actor, producer, lyricist, story writer இவ்வளவு விஷயங்களையும் தாண்டி அவருடைய படமான இது நம்ம ஆளு படத்துக்கு மியூசிக் டைரக்ஷன் பண்ணது மட்டும் இல்லாம அவர் அந்த படத்துல பாடலும் பாடியிருக்காரு. அதற்கேற்ற வெற்றியையுமே வாங்கி கொடுத்திருக்காரு. பாக்யராஜ் அவர்கள் தமிழ்ல மட்டும் படத்தை ப்ரொடியூஸ் பண்ணவோ டைரக்ஷன் பண்ணவோ ஆக்ட் பண்ணவோ இல்லைங்க. தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி இந்த மாதிரி பல மொழிகள்ல ஃபேமஸ் ஆனவர். இதுலயும் குறிப்பா சொல்லணும்னா ஹிந்தியில பாக்யராஜ் அவர்கள் டைரக்ட் பண்ண படம் ஆக்ரி ராஸ்தாங்கிற மூவி மிகப்பெரிய அளவுல வெற்றி வாகை சூடினதுன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம அங்க இருக்க பிரபலமான நடிகர்கள் இவருடைய படங்கள்ல நடிச்சு இன்னும் பிரபலமானது மிகப்பெரிய பெருமைக்குரியதுதான். அனில் கபூர் சில படங்கள்ல கோவிந்தா, முந்தானை முடிச்சு படத்தோட ரீமேக்ல ராஜேஷ் கண்ணா நடிச்சிருந்தாரு. அந்த படங்கள் அங்கேயும் மிகப்பெரிய வெற்றியை தான் பெற்று தந்தது. பாக்யராஜ் அவர்கள் இவ்வளவு விஷயங்களை இன்ட்ரெஸ்ட தாண்டி அவருக்கு தமிழ் இலக்கியத்திலையுமே ஈடுபாடு அதிகமா இருக்குமாம். அதனால அவர் படிக்கிற இலக்கிய வரலாறு அனைத்துமே தன்னோட படங்கள்லயுமே ஆட் பண்ணுவாரு. அதை தொடர்ந்து இவர் நைன்டீன் எயிட்டி எயிட்ல இருந்து பாக்கியாங்கிற வார இதழை நடத்திக்கிட்டு வராரு. அந்த வார இதழ் இன்னைக்கு வரைக்குமே வெற்றி முறையில தான் போய்கிட்டு இருக்கு. பாரதி ராஜா எந்த அளவுக்கு மற்றவங்களை வளர்க்கறதுல மிக பெரிய தன்மை உள்ளவரோ அந்த இடத்துல மிக முக்கியமானவர் பாக்யராஜ் அவர்களையும் சொல்லலாம். தான் வளர்ந்தது மட்டும் இல்லாம சுற்றி உள்ளவங்களையும் வளர்க்கறதுல அவரு மிகவும் சிறப்பு தேர்ந்தவர். ஒரு தடவை ரெண்டு பேரும் சான்ஸ் கேட்கறதுக்காக நிறைய இடத்துக்கு போவாங்களாம். அதுல பாக்யராஜ் அவர்களும் பார்த்திபன் அவர்களுமாம். ஆனா ஏதோ ஒரு இவருடைய திறமையினால நேரம் சரியாக இருந்ததுனால இவருக்கு உதவி இயக்குனரா சான்ஸ் கிடைச்சிருச்சு. இவர் ஒர்க்கும் பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. ஆனா ஒரு நல்ல நிலைமையில பாக்யராஜ் வந்திருக்காரு. நல்ல டைரக்டரா இருக்கும் பொழுது பார்த்திபன் அவர்கள் அவரை பார்க்க போறாரு. அந்த நேரத்துல அவரை நினைச்சு பாக்குறாரு. இந்த படத்துல உதவி இயக்குனரா மட்டும் இல்லாம இந்த படத்துல நீ ஏன் நடிச்சுக்கோன்னு சொல்றாரு. அதை தொடர்ந்து இவருடைய வெற்றிங்கிறது அன்று முதலே ஆரம்பம் தான் சொல்லணும். இவங்களுடைய வரிசையில Pandiarajan, V Sekar, Livingston, G M குமார்னு வரிசையில அடுக்கிக்கிட்டே போலாம். பாக்யராஜ் அவர்களுக்கு தன்னோட ஸ்டார்டிங் லைஃப்ல இருந்து எம்ஜிஆர் அவர்களை ரொம்பவும் பிடிக்குமா. அதை தொடர்ந்து அனைத்து இந்திய திராவிடர் முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு முக்கியமான தொண்டராகவும் இருந்திருக்காரு. அந்த விஷயத்த சொல்லும் விதமா ருத்ரா படத்துல எம்ஜிஆர் ஜெயலலிதா புகைப்படங்களை சிறப்பான விதமா காமிச்சிருப்பாரு. பல வருடங்கள் அந்த கட்சியில இருந்ததன் காரணமாக அடுத்ததாக அந்த கட்சியிலிருந்து வெளியேறி அவர் ஒரு சொந்த கட்சியை ஸ்டார்ட் பண்ணாரு, எம்ஜிஆர் மக்கள் முன்னேற்ற கழகம்னு. இந்த கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது வருஷம் பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஸ்டார்ட் பண்ணதை தொடர்ந்து கேரளாவில் உள்ள சட்டமன்ற தேர்தலையுமே போட்டியிட்டு இருக்காரு. அதுல அவருடைய கட்சி படு தோல்வியை அடைஞ்ச காரணத்தினால தற்போது திமுக கட்சிக்கு ஆதரவா இருந்துட்டு இருக்காரு. அந்த கட்சி மூலம் பல நன்மைகளையுமே செஞ்சுட்டு வராரு. நம்ம தனித்தனி பார்த்தா தன்னோட லைஃபை தனித்தனி பொசிஷன்ல தனித்தனி டிபார்ட்மெண்ட்ல எவ்வளவு வேணா செய்யலாம். ஆனா ஒரே நேரத்துல ஒரே சமயத்துல பன்முகத்தன்மை கொண்டவர் ஒரே ஒருத்தர் பாக்யராஜ் அவர்கள் மட்டும்தான். ஒரே நேரத்துல ப்ரொடியூசர், டைரக்டர், ஆக்டர், எழுத்தாசிரியர், கதையாசிரியர், மியூசிக் டைரக்டர், சிங்கர், ஜேர்னலிஸ்ட், அரசியல்வாதி, இந்த மாதிரி பல திறமைகளை கொண்டவர். இவ்வளவு திறமைகளை கொண்டும் இன்னைக்கு பல பேரை வளர்த்தும் விட்டிருக்காரு. தன்னோட வாழ்க்கையில ஈரோடு மாவட்டத்துல உள்ள வெள்ளன் கோவில ஸ்டார்ட் பண்ணி சென்னையில தொடர்ந்து இந்தியா முழுவதுமே மிகச்சிறந்த பேரை வாங்கி இருக்கக்கூடிய the best director Bhagyaraj அவர்களோட வாழ்க்கை வரலாறு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. இவருடைய லைஃபை வேற யாராவது பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. நீங்க பாக்யராஜ் அவர்களை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதையும் என்னோட கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.